நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, குறிப்பாக தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கு நம்ம ஓராண்டு கால பயிற்சி வகுப்புகளானது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஓ ஓராண்டு கால பயிற்சின்னு சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு கிட்டத்தட்ட அனைத்து தகவல்களுமே உங்களுக்கு கொடுத்துரும். ஏன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஐந்து மூல புத்தகம் என்பது உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய கான்செப்ட். இந்த நாற்பத்தி ஐந்து மூல புத்தகங்களை முழுமையாக உள்ளடக்கி ஒன்னு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம ப்ரொவைட் பண்றோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் நம்ம பதினாறு தொகுதிகளாக உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இரண்டாவதாக உங்களுக்கு டெஸ்ட் பேஜ் நூத்தி ஐம்பது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கொடுக்குறோம். ஸோ மூன்றாவதாக ஐம்பதாயிரம் ஒரு வரி வினா விடைகள். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக ஒரு வரியில வந்து பாத்தீங்கன்னா பத்து யூனிட்டையுமே கவர் பண்ணி உங்களுக்கு ஒரு வரி வினா விடையானது கொடுக்கப்படும். ஸோ இனி வரக்கூடிய ஓரிரு நாட்களை இந்த ஒரு வரி வினா விடைகள் எப்படி இருக்கும், அதற்கான பொருளடக்கம், சாம்பிள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். இந்த ஒன் இயர் கோர்ஸ்ல ஜாயின் பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு இதெல்லாம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்யறோம், பயிற்சி வகுப்புகளாக அவங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் கொரியர்ல கொடுத்துறோம், டெஸ்ட் பேஜ் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல கொடுத்துறோம். ஐம்பதாயிரம் ஒரு வரி என்பது பிடிஎஃபா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். இது போக வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி வகுப்பு உங்களுக்கு பத்து யூனிட்டுக்கான பயிற்சி வகுப்பை நம்ம முழுமையாக தொகுக்கிறோம். இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், நூறு சதவீத அரசு பணி உத்தரவாதமானது உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். உத்தரவாதத்துடன் இந்த ஒன் இயர் கோர்ஸை நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா ஸ்டடி மெட்டீரியல பதினாறு புத்தகம் உங்களுக்கு கொரியர்ல வந்துருது. அது போக ஐம்பதாயிரம் வினா விடைகளோட பிடிஎஃப் உங்களுக்கு வந்து இடைப்பட்ட காலங்கள்ல ஒரு மந்த்துக்கு டூ பிடிஎஃப்ங்கிற கான்செப்ட்ல உங்களுக்கு ஐம்பதாயிரம் கொஸ்டின்ஸ். இதை மட்டும் நீங்க பார்த்தாலே போதும். மிக குறுகிய கட்டணமாக ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் இதற்கான கட்டணமா நம்ம வச்சிருக்கிறோம். சோ அது மட்டும் இல்லாம டிசம்பர் பதினைந்து டிசம்பர் பதினைந்து வரைக்கும் தான் இந்த ஸ்கீம் ஆனது உங்களுக்கு இருக்கும். ஸோ அதற்கு பிறகு ஒவ்வொன்றுமே தனித்தனியா ஸ்டடி மெட்டீரியல் தனி, அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் தனி, ஒரு வரி வினா விடை தனி, பயிற்சி வகுப்பு தனி, அப்படி டெஸ்ட் பேஜ் தனித்தனியா உங்களுக்கு கொடுக்கப்படும். ஏன்னா அதற்கான ஆசிரியர்களை நம்ம இணைச்சிட்டோம். அதனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறோம், டிசம்பர் பதினைந்துக்குள்ள இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம்.
இந்த பயிற்சி வகுப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒவ்வொரு டாபிக் வைஸா உங்களுக்கு பயிற்சிகள் கொடுத்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில யூனிட் ஆறுல இருக்கக்கூடிய இக்கால இலக்கியம், அதுல கவிதைங்கிற டாபிக்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது தமிழில் தேசிய இயக்க பாடல்களை பாடிய கவிஞர். தமிழ்ல தேசிய இயக்கத்தினுடைய பாடல்களை பாடிய கவிஞர், விடுதலை போராட்ட வீரர், நாவல் ஆசிரியர், தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர், நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கக்கூடிய வே ராமலிங்கம் பிள்ளை அவரை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் இன்றைய பயிற்சி வகுப்புல நாம் காண இருக்கிறோம். நாமக்கல் கவிஞர் சொல்லி எடுத்துக்கிற பொழுது அக்டோபர் பத்தொன்பது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பிறந்த நாமக்கல் கவிஞர் உங்களுக்கு இருபத்தி நான்கு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரை வாழ்ந்தார். இவருடைய காலம் சொல்லி எடுத்துக்கிற பொழுது இவருடைய ஊர் எடுக்கும்போது நாமக்கல் மாவட்டம் மோகனூர். நாமக்கல் மாவட்டத்துல மோகனூரில் பிறந்தவர் நாமக்கல் கவிஞர். இவருடைய பெற்றோர் வெங்கட்ராமன், அம்மணி அம்மாள். இவருடைய வளர்ப்பு தாய் பதுலா பீவி. கேட்கலாம், நாமக்கல் கவிஞருடைய வளர்ப்பு தாயின் பெயர் பதுலா பீவி, பெற்றோர் பெயர் வெங்கட்ராமன், அம்மணி அம்மாள். நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் பிறந்தவர். இவர் ஓவிய கலையில் திறமை பெற்றவர். இவருடைய முதல் பணி என்னன்னா ஓவியம் வரைதல். இந்த ஓவிய கலையில திறமை பெற்றவர். முதல் முதலாக இவர் வரைந்த ஓவியம் என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு ராமகிருஷ்ண பரமஹம்சரை வரைந்தார் என்பது நம்மளுக்கு செய்தியாக இருக்கக்கூடியது. முத்தமிழ் வித்தகராக விளங்கியவர் நாமக்கல் கவிஞர். கோவிந்தராசு ஐயங்காருடன் இணைந்து லோகமித்திரன் என்ற இதழை நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் நடைபெற்ற உப்பு சத்தியாகிரகம் தமிழகத்துல கலந்து கொண்டு ஓராண்டு கால சிறை தண்டனை பெற்றவர் நாமக்கல். தமிழக அரசினுடைய முதல் அரசவை கவிஞராக பதவியேற்றவர் யார்? தமிழக அரசினுடைய முதல் அரசவை கவிஞர் நாமக்கல் கவிஞர். நடுவண் அரசு இவருக்கு பத்மபூஷன் விருதானது வழங்கியது. இது போக தமிழ் இயக்கத்தின் பாடல்கள் பாடியவர், விடுதலை போராட்ட வீரர், நாவல் ஆசிரியர், தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் என்ற சிறப்பு பெயர்களை கொண்டவர் நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞருடைய இளமை வாழ்க்கை, பள்ளி பருவம் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல நாமக்கல்லில் இருந்து நம்மாழ்வார் பள்ளியில் ஆரம்ப கல்வியானது பயின்றார். இவருடைய தந்தை காவல்துறையில தலைமை காவலராக பணியாற்றிய காரணத்தினால கோயமுத்தூர் பணியிடம் மாற்றம் செல்லும் பொழுது உயர்நிலை கல்வியை கோயமுத்தூரில் தொடர்ந்தார். அப்ப இவருடைய பள்ளி ஆரம்ப கல்வியை நாமக்கல்லில் நம்மாழ்வார் பள்ளியில் பயின்றார். அதே மாதிரி உயர்நிலை பள்ளியை கோயமுத்தூரில் தொடர்ந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் திருச்சிராப்பள்ளியில் உள்ள எஸ் பி ஜி கல்லூரியில், அதாவது பிஷப் ஹீபர் கல்லூரி இல்ல ஹூபர் பிஷப் ஹூபர் கல்லூரியில இவர் என்ன செய்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு என்ன செய்றாரு, கல்லூரி படிப்பு எஃப் ஏ படித்தார். இளமையிலேயே ஓவியம் வரைதல ஈடுபாடு உள்ளதால் கல்வி கல்லூரி முதல்வராக இருக்கக்கூடிய எலியட் என்பவர் அதனை ஆதரித்து ஊக்குவித்து என்ன செய்யறாரு, ஓவியத்தை வந்து பாத்தீங்கன்னா முதன்மையாக கொண்ட ஒரு கலை படைப்பாளியாக நாமக்கல் கவிஞரை உருவாக்குகிறார். யாருன்னா அந்த பிஷப் கூபர் கல்லூரியில படித்த பொழுது அங்கு பணியாற்றிய முதல்வராக இருந்த எலியட். சோ அடுத்து இவருடைய திருமண வாழ்க்கை இருக்கும் பொழுது தன்னுடைய அத்தை மகளாக இருக்கக்கூடிய முத்தம்மாளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். நாமக்கல் கவிஞர் கவிஞர் தன்னுடைய அத்தை மகள் முத்தம்மாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். முறை பெண்ணாக இருந்த முத்தம்மாளை இவர் மனம் முடிப்பதற்கு விருப்பம் இல்லாத காரணத்தினால் ஒரு சில காரணத்தினால மனம் முடித்து திருமணத்திற்கு பின்பு தன்னுடைய மனைவியை காதலுற்றார் என்ற கதையானது இவருடைய தன் வரலாறு நூல்ல எழுதியிருப்பதை பொறுத்து இதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனா இவருடைய மனைவி அதிர்ஷ்டம் இல்லாதவளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் காலமாகிறார். சோ இங்க பாத்தீங்கன்னா இவருடைய திருமணம் சொல்லி எடுக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது தனது அத்த மகள் முத்தம்மாளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் திருமணம் செய்து கொண்ட நாமக்கல் கவிஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்குல கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகள் இவர்களுடைய இல்லற வாழ்க்கை இருந்திருக்கும். அதற்கு பிறகு அவருடைய மனைவி இறந்ததன் காரணமாக அவருடைய இளைய சகோதரி முத்தம்மாளினுடைய இளைய சகோதரி சுந்தரமாலை இரண்டாவது தாரமாக மனம் முடித்துக் கொண்டார். இவர்களுக்கு மொத்தம் ஐந்து குழந்தைகளானது பிறந்தது. சோ அப்ப முதல்ல மனம் முடித்துக் கொண்டது முத்தம்மாளை. அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்குல முத்தம்மாள் இறந்த பிறகு இளைய சகோதரியாக இருக்கக்கூடிய சுந்தரம்மாளை இரண்டாவது திருமணமாக இரண்டாவது தாரமாக திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஐந்து குழந்தைகளானது பிறந்தது. நண்பரான ஸ்ரீ நாகராஜா ஐயங்காரின் ஆலோசனையின்படி ஓவியத்தை தொழிலாக கொண்டார். இவருடைய முதல் தொழில் என்ன ஓவியம் வரைதல். தன்னுடைய நண்பராக இருக்கக்கூடிய ஸ்ரீ நாகராஜ ஐயங்கார் இவருடைய ஆலோசனையில முதல்ல இவர் செய்த தொழிலானது ஓவியம் வரைதல். அதனைத் தொடர்ந்து பொது இடங்கள்ல வைப்பதற்கு விவேகானந்தராக இருக்கட்டும், பாலகங்காதர திலகர், அரவிந்த கோஷ், லாலா லஜபதி ராய் ஆகியோரின் படங்களை வரைந்ததால் இவர் ஓவிய தொழில வேரூன்ற முடிந்தது. இவர் ஓவிய தொழில தொழில வேரூன்றுவதற்கு அடிப்படையாக இருந்தது விவேகானந்தர், திலகர், அரவிந்த கோஷ், லாலா லஜபதி ராய் இவர்களுடைய புகைப்படங்களை பொது இடங்களில் வைப்பதற்கு இவர் என்ன செய்றார்? அந்த படங்களை எல்லாம் வரைந்து அந்த ஓவிய தொழில என்ன செய்றார்? வேரூன்றுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் தமிழறிஞர் பா மாணிக்கம் நாயக்கர் அவர்களினுடைய அழைப்பின் பேரில் டில்லிக்கு சென்றாரு. அங்கு ஐந்தாம் ஜார்ஜ் மன்னரின் ஓவியத்தை வரைந்து டில்லியில் நடைபெற்ற அவரது முடிசூட்டு விழாவில் பரிசாக அளித்து தங்க பதக்கத்தை பெற்றவர் நாமக்கல் கவிஞர். இந்த நாமக்கல் கவிஞருடைய சிறந்த பாடல் தொடர்கள் என்ன? இது ஃபுல்லாமே இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது. கலையென்ற கடலுக்கு கரைகண்ட புனையாம், நிலை கொண்ட அறிவுக்கு நிகரற்ற துணையாம். இது இவருடைய முதல் சிறந்த பாடல் வரியாக கூறப்படுகிறது. அன்பும் ஆர்வமும் அடக்கமும் சேர்ந்தும் உண்மை தன்மையும் உறுதியும் மிகுந்தும். இது இரண்டாவது பாடல் வரியாக. பாட்டாளி மக்கள் பசி தீர வேண்டும், பணமென்ற மோகத்தின் விசை தீர வேண்டும் என்று இவர் பாடியுள்ளார். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள், சத்தியம் நம்மில் குறைந்தால் பல சங்கடங்கள் வந்து நிறைந்தது, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவருக்கோர் குணமுண்டு, அமிர்தம் அவனது மொழியாகும், அன்பே அவனது வழியாகும். இது ஃபுல்லாமே நாமக்கல் கவிஞருடைய பாடல் வரிகளாக கூறப்படுகிறது. இங்க பாருங்க, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது. சோ இது வந்து பாத்தீங்கன்னா தண்டி யாத்திரையின் பொழுது தேச பக்தி மிக்க பாடலாக, அந்த யாத்திரையில இவர் பாடி சென்ற பாடலாக என்ன செய்யப்படுது, இந்த பாடல் கூறப்படுகிறது. சோ இவருக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்கள் என்ன? நாமக்கல் கவிஞருக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்கள், முதல் பெயரானது ஆட்சி மொழி காவலர். நாமக்கல் கவிஞருக்கு வழங்கக்கூடிய முதல் பெயர் ஆட்சி மொழி காவலர், ஆஸ்தான கவிஞர், காந்திய கவிஞர், நாமக்கல் கவிஞர், காங்கிரஸ் கவிஞர். சோ இது ஃபுல்லாமே இவருக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்களாக வழங்கப்படுகிறது. அதே மாதிரி நாமக்கல் கவிஞருடைய பாடல்கள் சொல்லும் பொழுது தெய்வ திருமலர், தமிழ் தேன் மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர், திருநாள் மலர், சிறுகாப்பிய மலர், இசை மலர், அறிவுரை மலர், பல்சுவை மலர், பெரியோர் புகழ் மலர். இது ஃபுல்லாமே இவருடைய கவிதை படைப்பு. இவருடைய சிறந்த நூல்கள் சொல்லி எடுத்துக்கிற பொழுது அவனும் அவளும் பிரார்த்தனை, மலைக்கள்ளன் என்பது மர்மச்சுவை நிறைந்த நாவல். நாமக்கல் கவிஞருடைய மர்மச்சுவை நிறைந்த நாவல் எதுன்னு கேட்டாங்கன்னா மலைக்கள்ளன். இலக்கிய இன்பம் இது ஒரு கட்டுரை. சங்குவழி என் கதை, என் கதை என்பது அவருடைய சுயசரிதை. தலைமைச் செயலகத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் மாளிகை என்று பெயரிட்டு இவரை வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்றாங்க, சிறப்பிக்கிறாங்க. இவருடைய படைப்புல சிறந்த நூல்களாக பார்க்கக்கூடியது அவனும் அவளும் பிரார்த்தனை நூல், மலைக்கள்ளன் மர்மச்சுவை நிறைந்த நாவல், இலக்கிய இன்பம் கட்டுரை, சங்குவழி என் கதை, கவிதாஞ்சலி, காந்தி அஞ்சலி, தமிழன் இதயம், தமிழ் வேந்தன், தமிழ் தேர், அன்பு செய்த அற்புதம், இது ஃபுல்லாமே இவருடைய சிறந்த நூல். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா புகழக்கூடிய அளவில், இவருடைய புகழை பறைசாற்றக்கூடிய அளவில் தலைமைச் செயலகத்திற்கு நாமக்கல் கவிஞர் மாளிகை என்று பெயரிட்டு சிறப்பிக்கப்பட்டுள்ளது. இவருடைய நினைவு இல்லமானது நாமக்கல்லில் அமைக்கப்பட்டுள்ளது. நாமக்கல் கவிஞரை குறித்த புகழுரை என்ன? திலகர் விதைத்த வித்து பாரதியாக முளைத்துள்ளது, காந்தி தூவிய விதை நாமக்கல் கவிஞராக தோன்றியது என்று கூறியவர் யாருன்னா ராஜாஜி. திலகர் விதித்த வித்து பாரதியாக முளைத்தது, காந்தி தூவிய விதை நாமக்கல் கவிஞராக தோன்றியது என்று ராஜாஜி புகழ்கிறார். வே ராமலிங்கம் பிள்ளை திரிகூட சுந்தரம் பிள்ளையுடன் இணைந்து தமிழ் ஹரிஜன் என்ற இதழை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரை நடத்தினார். இது காந்தி நடத்திய ஹரிஜன் இதழின் தமிழாக்க வடிவமாக இருந்தது. ஏன்னா வே ராமலிங்கம் பிள்ளை யாருடன் இணைந்து, போ திரிகூட சுந்தரம் பிள்ளையுடன் இணைந்து தமிழ் ஹரிஜன் ஹரிஜன் என்ற இதழை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் நாற்பத்தி எட்டு வரை நடத்தினார். இந்த ஹரிஜன், தமிழ் ஹரிஜன் என்பது காந்தி நடத்திய ஹரிஜன் இதழினுடைய தமிழாக்கமாக இருந்தது. அதே மாதிரி நாடக நடிகர் எஸ் ஜி கிட்டப்பா நாடக குழுவிற்கும் அவ்வை சண்முகம் சிறுவர் நாடக குழுவிற்கும் பாடல்களை எழுதி தந்தவர் நாமக்கல் கவிஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது பாரதியாரின் குடும்ப நண்பர் வேங்கட கிருஷ்ண ஐயர் தொடர்பானது இவருக்கு கிடைத்தது. அவரோடு சேர்ந்து கானாடு காத்தானில் பாரதியாரை நாமக்கல் கவிஞர் சந்தித்தார். அப்போது பாட்டு பாடும்படி பாரதியார் வேண்டுகோள் இணங்க நாமக்கல் கவிஞர் தம்மரசை பிறர் ஆறவிட்டு விட்டு தாம் வணங்கி கைத்தட்டி நின்ற பேரும் என்று பாடலை பாட பழைய பாண்டியா பிள்ளை நீர் ஒரு புலவன் ஐயமில்லை என்று கவிஞரை பாராட்டினார் என்று அவருடைய நினைவு குறிப்பில் சொல்லப்படுகிறது. இவரது பாடல்களை சங்கு கணேசன் என்பவர் தனது சுதந்திர சங்கு பத்திரிகையில் வெளியிட்டார். நாமக்கல் கவிஞருடைய பாடல்களை சங்கு கணேசன் என்பவர் சுதந்திர சங்கு என்ற தன்னுடைய பத்திரிகையில் வெளியிட்டார். மதுரை சிறையில் இருந்த பொழுது நாமக்கல் கவிஞர் திருக்குறளுக்கு எளிய உரை எழுதினார். பரிமேலழகரின் உரையின் பொருத்தமின்மை இந்த உரை எழுத தூண்டியது. நாமக்கல் கவிஞர் வந்து பரிமேலழகரின் உரை பொருத்தமின்மை என்று உணர்ந்து என்ன செய்றாரு? திருக்குறளுக்கு உரை எழுதுகிறார். பரிமேலழகர் உரையை எதிர்த்து பொருத்தமின்மை என்று கருதி எங்க எழுதுகிறார்? மதுரை சிறையில் இருக்கும் பொழுது திருக்குறளுக்கு எளிய உரையை நாமக்கல் கவிஞர் எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு காலகட்டங்கள்ல தமிழக மேல் சபை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை தேசிய இயக்கம் மற்றும் தமிழ் இயக்கம் சார்ந்த அவர் பாடிய இசை பாடல்களின் வரிகளிலேயே நினைவு கூறப்படுகிறது. பாரதிதாசன் பரம்பரைக்கு மாறாக அழகியல் கொண்ட அவர்களை நாமக்கல் கவிஞர் மரபு என்று வகைப்படுத்துவதுண்டு. பாரதிதாசன் பரம்பரைக்கு மாறான அழகியல் கொண்டவர்களை என்ன செய்றாங்க? நாமக்கல் கவிஞர் மரபு என்று வகைப்படுத்துவதுண்டு. அந்த அளவுக்கு தமிழ் மீது நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை என்று இருக்கும்பொழுது தேசிய இயக்க பாடல்கள், தமிழ் இயக்க பாடல்கள், இசை வரிகளால இவரை நினைவு கூறக்கூடிய அளவிற்கு சால சிறந்தவராக பணியாற்றியவர். நாமக்கல் கவிஞருடைய படைப்புகளை தமிழக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் நாட்டுடைமையாக்கியது. நாமக்கல் கவிஞர் படைப்பை தமிழக அரசு நாட்டுடைமை ஆக்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது சுதந்திர நாளில் அப்போதைய சென்னை மாகாண கவர்னராக இருந்த பவநகர் மகாராஜா தலைமையில் இவருக்கு அரசவை கவிஞர் என்னும் பதவியானது வழங்கப்பட்டது. மிக முக்கியமான குறிப்பு, அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல சுதந்திர நாள் அன்று அப்பொழுது சென்னை மாகாண கவர்னராக இருந்த பவநகர் மகாராஜா தலைமையில இவருக்கு அரசவை கவிஞர் என்ற பதவியானது வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் சாகித்ய அகாடமி குழுவின் உறுப்பினராக நாமக்கல் கவிஞர் செயல்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல தமிழக சட்டமன்ற மேலவை உறுப்பினராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பத்மபூஷன் விருதானது இவருக்கு வழங்கப்பட்டது.
தமிழ்நாடு அரசு பத்மபூஷன் விருதானது இவருக்கு வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. சோ இந்த காலகட்டங்கள்ல தமிழக சட்ட மேலவை உறுப்பினராக, சட்டமன்ற மேலவை உறுப்பினராக செயல்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குல சாகித்ய அகாடமி குழு உறுப்பினராகினார். இது எல்லாமே இவருக்கு வழங்கப்பட்ட சிறப்புகள், பதவிகள். சென்னையில் உள்ள அரசு தலைமைச் செயலக பத்து மாடி கட்டடத்திற்கு இவருடைய பெயரானது சூட்டப்பட்டுள்ளது. தட்டர தெரு என்று அழைக்கப்படக்கூடிய தெரு ராமலிங்கம் பிள்ளை வாழ்ந்த தெரு. சோ இந்த தெரு கவிஞர் ராமலிங்கம் தெரு என்று பெயர் மாற்றமானது செய்யப்பட்டுள்ளது. சேலம் அருகே அருங்காட்சியகத்தில் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் அவர்களுடைய உடைமைகள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. சேலம் அருகாமையில், சேலத்துல என்ன செய்றாங்க, அருங்காட்சியகத்தில், சேலம் அருங்காட்சியகத்தில் நாமக்கல் கவிஞருடைய உடைமைகள் காட்சி பொருளாக வைக்கப்பட்டுள்ளது. சோ இவருடைய நூல்கள்ல நாவல்கள் என்று எடுத்துக்கிற பொழுது மலைக்கள்ளன், காணாமல் போன கல்யாண பெண், அவனும் அவளும் செய்யுள் நாவல். இவருடைய ஆய்வுகள் சொல்லி எடுத்துக்கிற போது திருக்குறளும் பரிமேலகரும், திருவள்ளுவர் திடுக்கிடுவார், திருக்குறள் புது உரை, கம்பனும் வால்மீகியும், கம்பன் கவிதை இன்ப குவியல். சோ இது ஃபுல்லாமே இவருடைய ஆய்வு கட்டுரை. இவருடைய தன் வரலாறு நூலானது என் கதை. என் கதை என்பது இவருடைய தன் வரலாறு நூல். இவருடைய கவிதை தொகுதிகள் பிரார்த்தனை, நாமக்கல் கவிஞர் பாடல்கள், சங்கொலி, நாடகம், மாமன் மகள், அரவணை சுந்தரம், அரவணை சுந்தரம். சோ இது ஃபுல்லாமே இவருடைய கவிதை தொகுதிகள் சொல்லி என்ன செஞ்சிருக்கோம், இங்க நம்ம பிரிச்சிருக்கோம். சோ இதுல நாவல்கள் முதல்ல பாருங்க மூன்று, மலைக்கள்ளன், காணாமல் போன கல்யாண பெண், அவனும் அவளும். இந்த அவனும் அவளும் என்பது செய்யுள் நாவல், குறிப்பெடுத்துக்கோங்க. அதே மாதிரி இவருடைய ஆய்வுகள் என்று சொல்லி எடுத்துக்கிற பொழுது திருக்குறளும் பரிமேலகரும், திருவள்ளுவர் திடுக்கிடுவார், திருக்குறள் புது உரை, கம்பனும் வால்மீகியும், கம்பன் கவிதை இன்ப குவியல். இது ஆய்வுகள். இவருடைய சுயசரிதை தன் வரலாறு நூலானது என் கதை. இவருடைய கவிதை தொகுதிகள் பிரார்த்தனை, நாமக்கல் கவிஞர் பாடல்கள், சங்கொலி, நாடகம், மாமன் மகள், அரவணை சுந்தரம். சோ இது ஃபுல்லாமே இவருடைய கவிதை தொகுதியாக நாமக்கல் கவிஞர் குறித்த முழுமையான தகவலானது இங்க நம்ம தொகுத்து கொடுத்திருக்கோம். சோ இதை ஒவ்வொரு ஆசிரியர்களும் அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. சோ இதுல வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைத்திருக்கு. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களாக இருக்கட்டும். சோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தமிழ் பாடப்பிரிவிற்கு தங்களுடைய பணியை உரித்தாக்கிக் கொள்ள சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. தகவல் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.